சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வர.
பொதுவாகவே வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து வண்டியில் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்கன்னா இந்த இது வேணும் கண்டிப்பாக சொல்கிறாங்க. இந்த இது வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு எங்களோட ஒரு 80 to 90% பதில் என்னன்னா இதுதான் பதில். இந்த இதை நம்பாதீங்க. இந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து தேவையான உங்களுக்கு சூட்டபுளான வண்டியை உங்களால் எடுக்க முடியாது. அப்படி எதிர்பார்க்குறப்போ நீங்கள் ஏமாறுறப்ப உங்களோட வண்டி வந்து யார்டுக்குள்ளேயோ இல்லை ஒரு 3 மாசத்துல ரீசேல் ஆகிறதோ எல்லாமே நடக்கிறது. அந்த அந்த இதை எதிர்பார்ப்பை நீங்கள் வச்சிருக்கனால தான் தயவு செய்து அந்த எதிர்பார்ப்பை மாற்றிக்கோங்க. அது நீங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களால் நான் உங்களுக்கு சூட்டபுளான வண்டி எடுக்க முடியாது. குறைஞ்ச காசு கிடைக்குதா, செலவு கம்மியாக வருதா, அந்த மாதிரி யோசிச்சு தான் உங்களுக்கு எடுக்க தோணுமே தவிர்த்து உங்களுக்கு தேவையான வண்டி உங்கள் யூஸுக்கு தகுந்த வண்டி எடுக்கிறது வந்து ஒரு 10% கூட இருக்காது. 90% இப்போ வேற யாருக்கோ தான் நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, அது உங்களுக்கு லாஸ்ட்ல முடிஞ்சிருது. வேற யாரையும் நம்பி எடுக்கிறீங்க, அந்த மாதிரி எடுக்கிறத வந்து தவிர்க்கிறது உங்களுக்கு ஃபியூச்சரில் உங்களோட வண்டிக்கு ரொம்ப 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 நல்லது. சப்ளிங் ஆட்டம்னு
சப்ளிங் ஆட்டம்னே.
சப்ளிங்க ஆட்டமா?
அதான் சப்பி சப்பி ஆட்டமே.
அதான் சப்ளிங்க.
ஐயோ, வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே துடைக்கணும்னு நினைச்சேன், பூரா காக்கா பியா இருக்கு.
பத்தி உனக்கு தெரியாது.
என்ன நக்குறேன்?
ஆய் மாதிரி இருக்கு, என்ன ஆயின்னு பாரு.
காக்காயி பாத்தியா? காக்காய்க்கே நீங்க யாருன்னு தெரிஞ்சு மூஞ்சி நிறைய பிய பெண்டு வச்சுட்டு போகுது. அதை ஒருத்தன் மோந்து பாக்குறீங்க, ஒருத்தன் நக்கி பாக்குறீங்க.
மரத்துக்கடியில் நின்றுச்சுல. சரி, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2015 மேக்கட்டு மகேந்திரா பொலிரோ பிக்கப் மேக்கட்டை வச்சு வந்தது. DI turbo. இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா DI turbo, அதான் ப்ளஸ் பாயிண்ட். இதோட மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சாதா ஸ்டேரிங்கு, அதாவது லோக்கல் ஆளுகளுக்கு ஒரு நரகம். ஆனால் இது ஹில்ஸ் ஓட்டுறவங்களுக்கு சொர்க்கம், ஹைவேஸில் ஓட்டுறவங்களுக்கு சொர்க்கம். ஏன்னா பவர் ஸ்டேரிங் எங்கெங்கே தேவைப்படுதோ அந்த அதுக்கு வந்து இந்த வண்டி செட் ஆகாது. உங்களுக்கு சாதா ஸ்டேரிங் வச்சு. ஆனால் DI turbo எந்த காடு மேடுக்கு நீங்கள் போனாலும் உங்களுக்கு லைட்டாக அசைச்சாலே வண்டி எடுத்துரும், பேட்டரி டவுன் ஆனாலும் எடுத்துரும்.
எங்களுக்கு சென்சார் கம்ப்ளைண்ட் நிறையா வராது. அதனால் DI turbo வேணுன்றவங்களுக்கு ஏற்ற வண்டி இது. மெயினாக சொல்கிறேன், சாதா ஸ்டேரிங்கு, பவர் ஸ்டேரிங் நினச்சிட்டு நேரில் சொல்லாம போலாமல் வந்துடாதீங்க.
உங்களுக்கு எல்லாம் பஸ் எப்படா கிடைக்குது? குறுக்கு பாதையில் நடந்து வந்தேன். வழியில உள்ள வெட்டி போட்டிருந்தேன், ஜம்ப் பண்ணி வந்துட்டேன்ல. நம்ம சொந்தக்காரங்க எல்லாம் ஜம்பிங்கி, லோயிங்கி, டைவிங் எல்லாம் தெரிஞ்ச பசங்க. இனிமே வீட்டை சுத்தி கிணறு தாண்டா வெட்டி வைக்கணும்.
நிறைய பேர் இப்போ வந்து எனக்கு கால் பண்ணாமல் வீடியோவில் லொக்கேஷன் வீடியோவில் போட்டிருக்கேன். அதனால் அதை பார்த்து நேரில் வந்துடுறாங்க. அதனால் முடிஞ்சளவு ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நேரில் வாங்க. ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்த வண்டி வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தது தான் அதிகமாக நிறைய பேர் கூப்பிடுறாங்க. இப்போ பார்த்து இப்போயே கூப்பிட்றது வந்து ரொம்ப கம்மி. அதனால் அந்த வண்டி இப்போ இருக்கான்றதை கேட்டுட்டு வாங்க. தேவையில்லாமல் அடிக்கிற வெயில் வீட்டை விட்டே வெளியே வராதிங்க, தேவையில்லாத வேலைக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவையில்லாமல் வந்துட்டு சும்மா போகாதீங்க. அதனால் வரதுக்கு முன்னாடியே எனக்கு கால் பண்ணிடுங்க. சரி, இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து உங்களுக்கு வர 9ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் போட்டு தந்துடும், ஃபுல் இன்சூரன்ஸு. ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டே ஓனரு, TN 58 Madurai number வண்டி. இந்த வண்டிக்கு வந்து பாடி புதுசாக கட்டினது. அதை பார்க்கறதுக்கான பழசு மாதிரி தெரியும். ஏன்னா மட்டி வந்து அடிக்காமல் விட்டுட்டாங்க. மட்டி அடிக்காமல் பெயிண்ட்டை வெள்ளை கலர் ஊற்றி விட்டாங்க. அதனால துரு ஏறிடுச்சு அதுக்குள்ளே. இந்த வண்டிக்கு வந்து ரேட் எவ்வளோ சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா 5,75,000 ரூபா சொல்கிறது. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது. நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு குறைச்சி பண்ணி தந்துடலாம். ஃபினான்ஸ்னாலும் இந்த வண்டிக்கு போட்டு கொடுத்துடலாம். வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 15 பார்த்தீங்களா, அதுக்கு அடுத்த மாடல் 2017. ஆனால் அவரோட தம்பி, அண்ணேனா தம்பி
இது அங்கவை, இது சங்கவை.
ரொம்ப பொங்க வச்சிட்டீங்க போல இருக்கு சிவாஜி. Okay for you.
Key கட்டு வச்சது சின்ன பிக்கப், மஹிந்திரால பொலிரோல மேக்ஸ் ட்ராக் ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து DI டர்போலாம் கிடையாது, இதில் வராது. இது வந்து ஹாஃப் சென்சார் வச்சு BS4 engine வச்சது. ஆனால் உங்களுக்கு BS6க்கு BS4 எவ்வளவோ பரவாயில்ல. அதாவது குடும்ப குடும்பம்னு கோயிலுக்கு போனால் அங்கே ஒரு குடும்பம் தலைவரிச்சு ஆடுதுன்ற மாதிரி பழைய வண்டி வேணாம், ஏதாவது சிக்கல் ஆகி போயிடும்னா நினச்சி பயந்து போய் புது வண்டி எடுத்தா அது BS6ஆக இருக்குது. எனக்கு வேலை பார்க்க தெரியல வெளியே.
ஐயோ, அவன் உள்ள இருக்கிறத விட நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது தான்டா லேசா நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கு.
ஏதாச்சும் ஹைவேஸ்ல நின்னீங்கன்னா அப்புறம் டவுனுக்கு தான் கொண்டு வரணும், வண்டி டோயிங் கண்டிஷன் ஆயிடுது. அதனால இது வந்து BS4 engine. இவ்வளோ பேசுகிறப்ப அந்த BS6 வண்டி என்னைய முறைக்கிற மாதிரியே இருக்கு. அந்த வண்டியை காட்டு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகள், வகுந்து விடுவேன்.
2017. இதுக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த வருஷம் 5ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. 2025 5ஆம் மாதம். இன்சூரன்ஸும் முடிஞ்சு ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவோம். ஓனர் ரெண்டே ஓனர், TN 45 Thanjavur number.
இந்த இடம் தான் தெரியலிங்கான இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
நான் பயப்படல, நீ தைரியமா.
பெரிய கோயில் இருக்குல்ல, அந்த பெரிய கோயிலுக்கு வாசல் என்ட்ரன்ஸ் இருக்குல்ல, அந்த என்ட்ரன்ஸுக்கு மொதல் என்ட்ரன்ஸு, அந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் அந்த வண்டி ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. வயிற்றுல இருந்து சவுண்டு கேட்குது. அந்த விளம்பரம் இப்போ போடுறதுல குட்டி பசி.
குட்டி பசியா? இந்தாங்க கவின்ஸ் மில்க்.
டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலுமே பேக்கில் ரெண்டு வந்து உங்களுக்கு 80-90% இருக்குது, சுத்தமாக தான் இருக்குது. ஃப்ரண்ட்டில் தான் கொஞ்சம் மட்டியாக இருக்குது. அது வந்து ஓடும், இன்னும் ஒரு 5000 10,000 ஓட்டலாம், வழுக்கையாறு வரைக்கும் ஓட்டலாம், அப்படி அடிக்கலாம். அந்த கண்டிஷன் தான். ஒரிஜினல் டயர், அதனால தாங்கும்.
அடிக்கும் போது ஒருத்தன் சொன்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா, இவன் ரொம்ப நல்லவன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டான். நானும் பழிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
அது போக கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னா,
இங்க பாருங்க, ஃப்ரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க, அதாச்சும் அவுட் ஆயிடுவீங்க.
இப்ப என்ன பண்றது உள்ள வர்றதுக்கு?
Excuse me, may I come in கேட்டு வாங்க.
Excuse me, may I come in?
ஐயோ ராமா.
61,124 ஓடி இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க, அச்சசலாக அப்படியே தான் சொல்கிறேன், வந்து நீங்கள் கூட நேரில் பார்த்துக்கோங்க. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகம்தான். இல்லை ஆமாம், கொஞ்சம் அதிகம்தான். 6.10 சொல்கிறோம். நேரில் வந்தீங்கன்னா ரேட்டை குறைச்சி பேசிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து அவர் பண்ண செலவு கொஞ்சம் அதிகம். பாடி மாற்றினாப்புல, வேறு பாடி லேட்டஸ்ட் வண்டிக்குரிய பாடி ஏற்றிருக்காப்புல. எஃப்சி லைவ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது விற்கிறதுக்கு முன்னாடியே லைவ் பண்ணியிருந்தது, அப்போ உடனே கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் லைவ் பண்ணி கொடுக்குறாரு. டயர் பேக்கில் போட்டிருக்காரு. இந்த செலவெல்லாம் பண்ணி அவங்களுக்கு செலவு கொஞ்சம் அடக்கம் கூடிருச்சு. ஆனால் ரீசனபிள் ரேட்டு தான், ரொம்ப அதிகம்லாம் கிடையாது. அந்த 17 தோஸ்து இருந்துச்சுல, அது வந்து 20 ரூபா அதிகம். இது வந்து வெறும் 5000 10,000 தான் கூட. ஆனால் உங்களுக்கு பார்ட்டியோட வண்டி, வியாபாரியோட இல்லை யார்டோட வண்டி அந்த மாதிரி எதுவும் இல்லை, சுத்தமாக இருக்கும் கண்டிஷனு. ஓகேவா? இதுக்கு ஃபினான்ஸ் கிடைக்கும். 80,000 to 1 ரூபா முன்பணம் தேவைப்படுறது. காத்தெல்லாம் அடிக்குதுப்பா. ஆகாசத்தை ராசாத்தி. இந்த வண்டி எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வர 9ஆம் மாதம் வரைக்கும் லைவ்ல இருக்கு. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சு உங்களுக்கு ஒரு வருஷம் லைவ் பண்ணி கொடுத்துருவோம். ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர். கிலோமீட்டரு மறந்துருச்சு. எத்தனை வண்டிக்கு தாங்க ஞாபகம் வைக்கிறதுங்க. இந்த வண்டிக்கு ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 40,340
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
கிலோமீட்டர் கம்மி தான். 20 மாடல்னா உங்களுக்கு 4 வருஷத்தில் உங்களுக்கு கிலோமீட்டரு வருஷத்துக்கு 20 மச்சம்னா 60 கிட்ட ஓடி இருக்கணும். கம்மியாக தான் ஓடி இருக்கு. 60 80 ஓடி இருக்கணும், கம்மியாக தான் ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 8,25,000 ரூபா சொல்கிறது. இது வந்து குறைஞ்சபட்ச விலை கிடையாது, அதிகபட்ச விலை. அதனால் நீங்கள் வர்றப்ப கால் பண்ணிட்டு நேரில் வந்து ரேட்டை பேசி ட்ரையலை பார்த்து ஃபினான்ஸுக்குரியதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு ப்ரூஃபுகளை வச்சு சிபில் செக் பண்ணிட்டு ஒரு வாரம் டு 10 நாள் ஆகும். வெயிட் பண்ணி டெலிவரி எடுத்துகிட்டு நல்லபடியாக வண்டி எப்படி இருக்குன்றதை நீங்களே இப்போ ஓட்டி தெரிஞ்சுக்குவீங்க.
Really amazing, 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 really, really amazing, amazing, really.
சுத்தமான வண்டி, இன்ஜின்லாம் தெளிவாக இருக்குது. இதை ஸ்டார்ட் பண்ணி காமிச்ச மாதிரி இதுக்கும் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ போட்ட எல்லா வீடியோ வண்டிகளுக்கும் ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். போடாத வண்டி ஒன்றே ஒன்று, அந்த இன்ட்ரா 20 கடைசி 21 மாட ரெஜிஸ்டர், அதுக்கு மட்டும் ஃபுல் வீடியோ அடுத்து போடுவேன். அதுக்கும் லிங்கை போட்டுருவேன். பாக்கி எல்லா வண்டியுமே ஏற்கனவே போட்ட வீடியோவில் லிங்க் இருக்குது, அதை உங்களுக்கு கார்னரில் கொடுக்குறேன். இந்த வண்டிக்கு கார்னரில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாக் வீடியோவில் வராத வண்டி எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு, இல்லைன்னா டெலிவரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி கண்டிஷன் தான். வரிசையாக ஒவ்வொன்றா சொல்லியிருக்க விரும்பலை, என்ன இத்தனை விற்றுருக்க அப்படின்ற மாதிரி ஆயிரும். வித்தாச்சு அவ்வளோதான். லோ மாடல்லாம் ஒரு 4 வண்டி போயிருக்கு, லேட்டஸ்ட்டில் ஒரு 3 வண்டி போயிருக்கு, என்ன அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
மலேசியாவுல பாதி கப்பல் இவரதுதான். என்னது பாதி கப்பலா? மலேசிய நாட்டுல இருக்கிற கப்பல்கள்ல பாதி இவரதுதான் சொல்ல வந்தேன். இந்தியாவிலையும் ஒரு கப்பல் வாங்கி விடலாம்னு தான் வந்தார்.
ரொம்பலாம் அதிகம்லாம் போகலை, டல்லாயிடுச்சு கொஞ்சம். முன்னாடிக்கு இப்போ கொஞ்சம் டல்லு. ஏன்னா பூரா அந்த எலெக்ஷனு அந்த மாதிரி அழகர் ஆற்றுல இறங்குறது அப்படின்னு வந்தனால கொஞ்சம் டல்லு. யாரும் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, சூப்பராக போகுது, 10 வண்டி போகுது, 20 வண்டி போகுதுன்னுவாங்க. ரியாலிட்டி அப்படி கிடையாது. திருவிழா டயத்தில் செலவு வருது, சொந்த ஊர் கோயிலுக்கு போகணும், எலெக்ஷன் டைம், ஒவ்வொரு நாள் வர வர செலவுகள்லாம் வரப்ப இந்த நேரத்தில் இதை பார்க்கணுமான்னு விட்டுருவாங்க. இந்த ஸ்டாக் வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது வண்டி பிடிச்சினா
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு ஸ்டாக் வீடியோவோ இல்லை ஒரு வண்டியோட ஃபுல் வீடியோலையோ உங்களை வந்து பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அபிஷேக், சந்தோஷ் ஆட்டோ கன்சல்டிங், விளாங்குடி, மதுரை. நன்றி, வணக்கம்.
Hey, what the fuck is wrong with you?